Welcome to Rishi I A S Academy. நம்ம தமிழகத்தோடைய ஸ்கீம் பார்த்துட்டே வரோம். இந்த வீடியோவில் ஒரு புதிய ஸ்கீம் பார்க்கலாம். உங்கள் கனவை சொல்லுங்கள். இந்த ஸ்கீம் உங்கள் கனவை சொல்லுங்கள். இந்த ஸ்கீமை வந்து தமிழக முதலமைச்சர் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பாடியநல்லூரில் வச்சு இந்த ஸ்கீமை தொடங்கி வைக்க போகிறாரு தமிழக முதலமைச்சர். ஸோ இந்த ஸ்கீம் கொண்டு வரதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தமிழக அரசாங்கம் பல்வேறு ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் பிரகாரம் நிறைய முகாம்கள் கொண்டு வந்திருக்காங்க. தென் மகளிருக்கான விடியல் பயண திட்டம் கொண்டு வந்தாங்க. தென் புதுமை பெண் திட்டம், தென் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக நான் முதல்வன் திட்டம், தென் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் காலை உணவு திட்டம், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், அன்பு சோலை திட்டம், தென் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், இந்த மாதிரி பல்வேறு ஸ்கீம்ஸை வந்து தமிழக அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. ஸோ தற்போது வந்து ஒரு புதிய ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. அதோட நேம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கனவை சொல்லுங்கள். இந்த ஸ்கீம்ஸை வந்து இந்த ஸ்கீமை வந்து நடைமுறைப்படுத்த போகிறது, இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன் எது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம். ஸோ இந்த ஸ்கீமுக்காகவே ஒரு வெப்சைட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வெப்சைட்டை உருவாக்கி இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷனோட நேம் வந்து T N E G A, Tamil Nadu e governance agency. ஒரு வெப்சைட்டை கொண்டு வந்திருக்காங்க. அந்த வெப்சைட்டை இதில் கொடுத்துருக்காங்க. W W W dot U K S dot T N government dot in இந்த வெப்சைட்டில் இன்ஃபர்மேஷனை பதிவு பண்ணலாம். ஸோ இனிஷியலி இந்த ஸ்கீமை எப்படி நடைமுறைப்படுத்த போகிறாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கீம்ஸை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா தமிழக அரசாங்கம் குறிப்பிட்ட அளவு வாலண்டியர்ஸை நியமிப்பாங்க. குறிப்பிட்ட அளவு வாலண்டியர்ஸை நியமிப்பாங்க. இந்த வாலண்டியர்ஸ் வந்து எங்கேருந்து வருவாங்க பார்த்திங்கன்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப், மகளிர் சுய உதவி குழுவிலிருந்து வாலண்டியர்ஸை தேர்ந்தெடுப்பாங்க. இந்த வாலண்டியர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குடும்பங்கள், அதாவது urban area urban area plus rural area, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஃபேமிலி குடும்பத்தில் டூ டைம்ஸ் போவாங்க. இந்த வாலண்டியர்ஸ் வந்து டூ டைம்ஸ் போவாங்க. ஃபஸ்ட் டைம் போகும்போது ஒரு படிவத்தை கொடுப்பாங்க. செகண்ட் டைம் போகும்போது இந்த படிவத்தை திருப்பி வாங்கிட்டு வருவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் போகும்போது படிவத்தை கொடுப்பாங்க, செகண்ட் டைம் போகும்போது படிவத்தை திருப்பி வாங்கிட்டு வருவாங்க. இந்த படிவத்தில் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த எல்லா ஸ்கீம்ஸோட டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த ஸ்கீம்ஸோட டீட்டெயில்ஸையும் அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் கனவுகள் இருக்கா, மக்களுக்கு ஏதாச்சும் ட்ரீம்ஸ் இருக்கா, நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய ட்ரீம்ஸ், அதாவது முக்கிய மூன்று கனவுகளை வந்து இந்த படிவத்தில் சொல்லப்பட வேண்டும். சொல்லிட்டு இந்த படிவத்தை வந்து திருப்பி கொடுக்கணும். அண்ட் அதே மாதிரி தமிழக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் கொண்டு வரப்பட்ட எல்லா ஸ்கீம்ஸும் உங்களுக்கு பயன் பயனடைஞ்சிருக்கா என்கிற தகவலையும் இந்த படிவத்தில் தெரிவிக்க வேண்டும். அண்ட் அதே மாதிரி புதிய ட்ரீம்ஸ், புதிய கனவுகள் ஆர் இந்த ஸ்கீம்ஸில் நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து தெரிவிக்க வேண்டும். அண்ட் அதே மாதிரி அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்லேயும் மக்களோட விஷயத்தை பதிவேற்றப்பட வேண்டும். ஸோ மக்களுக்கு நிறைவேற்றப்படாமல் இருக்கக்கூடிய கனவுகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கீம் பிரகாரம் நிறைவேற்றுவாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளாடி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளாடி மக்களுக்கு தேவையான கனவுகளை வந்து நிறைவேற்றுவதற்காக நிறைவேற்றுவதற்காக தான் இந்த ஸ்கீமை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்று கோடி அர்பன் அண்டு ரூரல் ஏரியாஸ் இருக்கக்கூடிய குடும்பங்களை சந்தித்து இந்த படிவத்தை கொடுப்பாங்க. வாலண்டியர்ஸ் எவ்வளோ பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம். டோட்டல் வாலண்டியர்ஸ் வந்து ஐம்பதாயிரம் வாலண்டியர்ஸ் இதில் இருப்பாங்க. ஸோ இந்த வாலண்டியர்ஸை வந்து தமிழக அரசாங்கம் தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணதுக்கு பிறகு தான் அவங்க வந்து வீட்டில் போய் சந்திப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you very much.